இப்போ பார்த்தீங்கன்னா ரீசன்ட் டேஸில் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட கேட்குற கொஷின்ஸ் என்னென்னா, டுவெண்ட்டி சிக்ஸில் எப்படி வந்து ஏடிஎம்கே ஆட்சிக்கு வரும்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்க, கூட்டணியில் வந்து நிறையா குழப்பம் இருக்குது, டிஎம்கே சைடு வந்து பார்த்தீங்கன்னா அதே கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது, அது இல்லாமல் பிரேமலதா, சீமான், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் போயிட்டு முதல்வரை வந்து சந்திக்கிறாங்க. ஸோ இதனால் வந்து இன்னும் வந்து ஸ்ட்ராங் ஆகுது டிஎம்கே கூட்டணி, எப்படி ஏடிஎம்கே கூட்டணி வந்து ஜெயிக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இதுக்கு வந்து ஆன்சர் வந்து டீட்டெயிலாக லாஜிக்காக சொல்லணும்னா டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஆகும். ஸோ அவுட்லைனாக பார்த்துடலாம். நம்ம வந்து இந்த கான்செப்டில் போகிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒன்றை வந்து தெரிஞ்சுக்கணும். தமிழக மக்கள் வந்து ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷனுக்கும் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கும் ஒரு ஒரு மாதிரி ஓட் பண்ணுறாங்க, வாக்களிக்கிறாங்க. அதை வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். சில பேர் வந்து இதை ஒத்துக்க மாட்டாங்க. இதுக்கு வந்து இன்றைக்கி நேற்று கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட ஆளுமையின் கீழ் அதிமுக இருக்கும்போதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்குது. அதில் அதிமுக ரெண்டே ரெண்டு இடத்துல தான் ஜெயிக்குது. அதை ஃபாலோ பண்ணி வந்த அசம்பிளி எலெக்ஷனில் நூற்றி முப்பத்தி ரெண்டு தொகுதியில் அதிமுக தனித்து ஜெயிச்சு புரட்சி தலைவர் அவர்கள் மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்கிறார். ஸோ இன்றைக்கி நேற்று கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்தே மக்கள் வந்து பார்லிமெண்ட்டுக்கு ஒரு மாதிரியும் ஸ்டேட் எலெக்ஷனுக்கு ஒரு மாதிரியும் வந்து ஓட் பண்ணுறாங்கன்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன் டீட்டெயில்ஸ்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷனோட ரிசல்ட்ஸுக்கு போவோம். டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன் எந்த மாதிரியான சூழ்நிலையில் நடந்ததுன்னா, ஏடிஎம்கே பாயிண்ட் ஆஃப் வியூவில் பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இல்லை, கட்சிக்குள்ளே குழப்பம், இதுக்கு நடுவில் இந்த மீடியாஸ் ஃபுல்லாக வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட்டு, இந்த ஆக்டர்ஸ் உட்பட சூர்யா, ஜோதிகா, ஐஸ்வர்யா ராஜேஷ், ஹன்சிகா மோத்வானி, சத்யராஜ், சித்தார்த் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்விட்டர் போராளிகள். எல்லாத்தையுமே வந்து ட்வீட் பண்ணியே சாதிச்சிருவாங்க. ஒரு பால் பாக்கெட் வீட்டுக்கு பத்து நிமிஷம் லேட்டாக வந்தால் கூட அதுக்கு எடப்பாடியார் தான் காரணம் அப்படின்ற மாதிரி இவனுங்க எல்லாம் பரப்பி விட்டுருவானுங்க. இதுக்கு நடுவில் ஏன்டா எதுக்கு தான் ஹிந்தி தெரியாது போடா ட்ரெண்ட் பண்ணி விட்டானுங்கன்றது தெரியாது. ஒரு ஒரு இஷ்யூ நடந்து முடிஞ்சு ஒரு ப்ரீத்திங் டைம்குள்ளே, ஆக்ஷன் எடுக்கிற டைம்குள்ளே இவனுங்க அதுக்குள்ளே பத்து போராட்டத்தை நடத்திடுவானுங்க. எடப்பாடியார் வந்து அதுக்கு ஆக்ஷன் எடுத்தோடனே நாங்கள் போராட்டம் பண்ணி தான் இதெல்லாமே நடந்தது அப்படின்ற ஒரு இமேஜை கொண்டு வருவானுங்க. அந்த கப்பலாக வருவாங்களே நந்தினி கப்பல், தென் அதுக்கப்புறம் கோவன் பாட்டு பாடி டான்ஸ் ஆடி சட்டை இல்லாமல் தெரு தெருவாக டான்ஸ் ஆடிட்டு சுற்றிட்டு இருந்தான் ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில். இப்போ எந்த பொந்தில் போயிட்டு படுத்துட்டு இருக்கான்னு தெரியல. இவனுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே தூண்டி விட்டு போராட்டம் மேலே போராட்டமாக பண்ணிட்டு இருந்தானுங்க. இந்த சைடு ஒரு போராட்டம் தலைவலி நமக்கு. இது எல்லாத்தையுமே தாண்டி நீ அடித்தாலும் உதைச்சாலும் மிதித்தாலும் எட்டி உதைச்சாலும் நான் அதிமுக தான் ஓட்டு போடுவேன், அதிமுக ரெட்டலையை தவிர வேறு எதுக்கும் வந்து என்னோட கை வந்து ஓட்டு மாறாது அப்படின்னு சொல்லி மக்கள் போட்ட ஓட்டு தான் ஏடிஎம்கேக்கு. அப்படியே டிஎம்கேக்கு வருவோம். ஆக்டர்ஸ் எல்லாம் வச்சு வந்து நடுநிலையாக இருக்கவங்க வந்து அப்படியே அதிமுகக்கு எதிர்ப்பாக இருக்கவங்க மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணாங்க. நான் தான் டிஎம்கே, நான் டிஎம்கேக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணுறவனை கூட விட்டுடலாம், அவன் வந்து அவனோட பார்ட்டிக்கு லாயலாக இருக்கான். ஆனால் நான் நடுநிலவாதின்னு சொல்லிட்டு இன்டெரக்டாக வந்து டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணா பாருங்க, அவன்லாம் யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கிட்டு அவனுங்களாம் நம்ம மன்னிக்கவே கூடாது. அவனுங்களாம் அவனுங்க ஒரு சைடு கையில் வச்சுக்கிட்டாங்க, அப்புறம் மீடியா ஒரு சைடு கையில் வச்சுக்கிட்டாங்க. கூட்டணி அறிவாலயத்தில் நிற்கிறது கூட இடம் இல்லாமல் ஒருத்தர் கால் மேலே ஒருத்தர் நிற்கிற அளவுக்கு டிஎம்கே கூட்டணியில் கட்சி கூட்டம் அதிகம். ஒரு ஒரு போராட்டத்துக்கும் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் வந்து போயிடுவார். போக்குவரத்து ஊழியர் ஊழியர்கள் ஸ்ட்ரைக்காக இருக்கட்டும், செவிலியர் போராட்டமாக இருக்கட்டும், ஆசிரியர் போராட்டமாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே போயிட்டு அடுத்த ஆட்சி நம்மளுது தான், அடுத்த ஆட்சி நம்மளுது தான் அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாத்தையுமே நான் சரி பண்ணுறேன், எல்லாத்தையுமே நான் பண்ணித்தரேன்னு சொல்லி தென் அதுக்கப்புறம் இம்ப்ளிமெண்ட்டே பண்ண முடியாது சில ஸ்கீம்ஸை அப்படின்னு தெரிஞ்சும் அந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வந்து எலெக்ஷனில் வந்து டிஎம்கே நின்னாங்க. ஆ இது சொல்ல மறந்துட்டு நடுவில் கமல் வேற சுற்றிட்டு இருந்தார், ஒரு டார்ச் லைட் எடுத்துகிட்டு குறுக்கம் முறுக்கம். பிக் பாஸில் ஆங்கரிங் பண்ணும்போது அந்த பிளாட்ஃபார்மை கூட ஏடிஎம்கேக்கு அகைன்ஸ்டாக பேசுறதுக்கு வந்து அதை யூஸ் பண்ணிக்கிட்டாரு. ஸோ இவ்வளோ ஃபேக்டர்ஸையும் தாண்டி ஏடிஎம்கே வந்து தேர்ட்டி த்ரீ ஓட் பர்சன்டேஜை வந்து ரெக்கார்ட் பண்ணிச்சு. ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் உள்ள ஓட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு பர்சன்டேஜ் தான். இவ்வளோ ஃபேக்டர், இவ்வளோ அட்வான்டேஜ் டிஎம்கேக்கு இருந்தும் நமக்கு வந்து இவ்வளோ டிஸ்அட்வான்டேஜ் இருந்தும் ரெண்டு பேருக்குமே உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து த்ரீ பர்சன்டேஜ் தான். இந்த எலெக்ஷனுக்கு வருவோம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் வந்து இந்த மூணு பர்சன்டேஜை வந்து நம்ம எப்படி ஈஸியாக வந்து ஓவர் கம் பண்ணலான்னா, நம்ம டென் இயர்ஸில் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சிலையும் சரி, எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சிலையும் சரி, நம்ம மக்களுக்கு பண்ணிகிட்டே இருந்த அந்த ஸ்கீம்ஸை திரும்ப கொண்டு வருவோம்னு சொன்னாலே போதும். அம்மா உணவகம், தாலிக்கு தங்கம், ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லேப்டாப், இந்த மாதிரியான ஒரு அம்மா சிமெண்ட்ஸ், ஸோ இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் வந்து திரும்ப வந்து நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு அந்த மானிய விலையில் ஸ்கூட்டி இதெல்லாம் கொடுத்தாங்க பாருங்கள். இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் வந்து திரும்ப நம்ம கொண்டு வருவோம்னு சொன்னாலே இந்த த்ரீ பர்சன்டேஜை வந்து நம்ம ஈஸியாக ஓவர் கம் பண்ணிடலாம். அதுவும் இல்லாமல் இப்போது ஆல்ரெடி வந்து டிஎம்கே வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ்க்குலாம் பண்ண ப்ராமிஸை வந்து அவங்க ஒபே பண்ணலை. ஸோ அது அந்த ஓட்ஸ் வாக்குகள்லாம் வந்து அப்படியே ரெசிப்ரோக்கலாக மாறும் இந்த டைம். சில பேர் கேட்கலாம், இப்போ தான் விஜய் வந்துட்டார், விஜய் வந்து ஓட்டெல்லாம் வந்து எடுத்துப்பார்ல, ஸோ அதனால் வந்து ஏடிஎம்கே கிட்ட இருக்க ஓட்டை வந்து எடுத்துப்பார்ல அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து கேட்கலாம். விஜய் வந்து இந்த எலெக்ஷனில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் மேஜராக ஒரு ரோல் ப்ளே பண்ண மாட்டார். அவர் வந்து விஜய் என்னென்ன ஓட்டை வாங்குவாருன்னா, கமல் வந்து டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷனில் என்ன ஓட்டு வாங்கினாரோ அதை ஃபுல்லாக வாங்கிடுவார். தென் அதுக்கப்புறம் சீமான் அவர்கள் வாங்கின ஓட்டுலேருந்து ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஓட்டை வந்து வாங்குவார். தென் அதுக்கப்புறம் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட ஓட்டில் வந்து ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஓட்டை வந்து வாங்குவார். தென் கிறிஸ்டினோட ஓட்டை வந்து எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஓட்டை வந்து வாங்குவார். இது எல்லாமே சீமான், கமல் தவிர மீதி மூணு ஓட் பேங்க்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு தான் வந்து லாஸ்ட் டைம் வந்து விழுந்தது. ஸோ அந்த ஓட்ஸ் எல்லாமே வந்து இப்போ விஜய் வாங்குவார். ஸோ விஜயால் விஜய் அவர்களால் ஏடிஎம்கே ஓட் பேங்க்கு எந்த ட்ராபேக்ஸும் கிடையாது. அவர் டிஎம்கேவோட ஓட்டை தான் ஃபெச் பண்ணுறாரு. டிஎம்கேக்கு டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷனில் விழுந்த ஓட்டை தான் ஃபெச் பண்ணுறாரு. ஸோ நம்ம வந்து ஈஸியாக அந்த த்ரீ பர்சன்டேஜ் வந்து ஓவர் கம் பண்ணிடலாம். இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு நான் சொல்கிறது. ஃப்யூச்சரில் இன்னும் எயிட் மந்த்ஸ் இருக்குது எலெக்ஷனுக்கு. ஸோ அந்த எயிட் மந்த்ஸில் வந்து அடிஷ்னலாக ஏதாவது கூட்டணி வரலாம். அப்படி ஏதாவது கூட்டணி வந்து இன்னும் வந்ததுன்னா நம்ம வந்து ஸ்வீப் பண்ணிடலாம். கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் சீட்ஸுக்கு மேலே ஏடிஎம்கே வந்து ஜெயிக்கிறதுக்கு வந்து நிறையவே சான்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அடுத்த ஆட்சி வந்து நம்ம ஏடிஎம்கே ஆட்சி தான். Twenty six May or June first வீக்கில் வந்து எடப்பாடியார் வந்து முதல்வராக பதவி ஏற்பார். எல்லாருமே பிரிஸ்காக வேலை செய்யுங்க, ஆக்டிவாக இருங்க. தென் அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, மீடியா சப்போர்ட் வந்து நமக்கு சுத்தமாக இருக்காது. ஸோ அதனால் IT wing வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும். சோஷியல் மீடியாவெல்லாம் எவ்வளோ பர்ஃபெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணுமோ நம்ம யூட்டிலைஸ் பண்ணணும். அப்படி யூட்டிலைஸ் பண்ணால் நம்ம வந்து மீடியாவோட ப்ராபகண்டா வந்து ஈஸியாக பிரேக் பண்ணிடலாம். தைரியமாக இருங்க. கண்டிப்பாக ஏடிஎம்கேவோட ஆட்சி தான் அடுத்த ஆட்சி. அது வந்து நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பது சீட்டா இல்லை இரநூறுலேருந்து இரநூத்தி பத்து சீட்டான்றது மட்டும்தான் இப்போ டவுட்டு. இப்போ இருக்க சுச்சுவேஷன் அப்படியே மெயின்டைன் ஆச்சுன்னா நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பது சீட் ஏடிஎம்கே கண்டிப்பாக ஜெயிக்கும். அடிஷ்னலாக கூட்டணி கட் கூட்டணிக்கு கட்சிகள் வர பட்சத்தில் இரநூறுலேருந்து இரநூத்தி பத்து தொகுதிகள் வந்து அதிமுக கண்டிப்பாக ஜெயிக்கும். தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் அதிமுக. இதில் எந்த டவுட்டுமே கிடையாது. எல்லாருமே பிரிஸ்காக ஆக்டிவாக ஒர்க் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.